இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது ஆண்டவர் இயேசுவின் பிறப்புச் செய்தி அன்னை மரியாவுக்கு அறிவிக்கப்பட்டதை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆகட்டும் என்று சொல்லி கடவுளின் திட்டத்திற்கு தன்னையே முழுவதுமாக கையளித்த அன்னை மரியாவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் இறைவனின் திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆவலோடு காத்திருந்தவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் பிறப்புச் செய்தி மகிழ்ச்சியை கொடுத்தது போல இந்த தவக்காலத்தில் ஆண்டவர் இயேசுவுக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக்கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.